ஒரு கவுன்சிலர் கூட ஆகல. Aadhav Arjuna பணம் இருந்தா பணத்தை வச்சு ஆட்சி பிடிக்கலாம்னு நினைக்கிறாராங்கிறது தெரியல. ஏதோ கூட்டத்தை கூட்டி கூட்டம் வர்றதுனால எல்லாரும் இப்போ கூட்டம் கூட்டினா தேர்தல் இப்போ கூட்டம்னா நிறைய கூட்டிடலாம், ஆட்சிக்கு வரணும்.
Meriba Paneer Soda. I trust Meriba.
இன்னைக்கு வந்து செக்ரட்டரி தலைமை செயலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்துறாங்க அதிகாரிகள், தலைமைச் செயல அதிகாரிகள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஓய்வூதிய இல்லாத மக்கள், துப்புரவு தொழிலாளர்கள், பொதுமக்கள் எல்லாருடைய ஒட்டுமொத்தையும் அவங்க இன்னைக்கு சம்பாத்தியம் பண்ணியிருக்காங்க. சம்பாத்தியம் பண்ணிட்டு ஒரு 50,000 கோடி ரூபாய்க்கு மேலேயும் இன்னைக்கு சம்பாத்தியம் பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்த மக்கள் வெறுப்பையும் சம்பாத்தியம் பண்ணியிருக்காங்க. ஒரு 50,000 கோடி ரூபாய்க்கு மேலேயும் நல்லா சம்பாத்தியம் பண்ணிட்டாங்க. இதை வச்சு இன்னைக்கு பத்திரிகை, மீடியா, ஊடகங்களை வச்சு இன்னைக்கு பூஸ்ட் பண்றாங்க. அந்த அளவில் தான் இன்னைக்கு அரசாங்கம் இருக்கு. அதனால உறுதியா வரக்கூடிய 2026 தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். எங்களை பொறுத்த மட்டிலும் யார் வரக்கூடாத ஆட்சிக்கு என்று சொன்னால் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. யார் வர வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் வர வேண்டும்.
Aadhav Arjun சொல்லியிருக்காரு, திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் விந்தையிலும் விந்தையான விஷயம் அது. ஒரு கவுன்சிலர் கூட ஆகல. Aadhav Arjuna பணம் இருந்தா பணத்தை வச்சு ஆட்சி பிடிக்கலாம்னு நினைக்கிறாராங்கிறது தெரியல. ஒரு கவுன்சிலர் கூட இன்னும் இல்லை. ஏதோ கூட்டத்தை கூட்டி கூட்டம் வர்றதுனால எல்லாரும் இப்போ கூட்டம் கூட்டினா தேர்தல் இப்போ கூட்டம்னா நிறைய கூட்டிடலாம். ஆட்சிக்கு வரணும், மக்களுடைய நன்மதிப்பை பெறணும், சட்டமன்ற உறுப்பினர் வரணும். அதனால போட்டிங்கிறது யார் என்பது பாரதிய ஜனதா கட்சி 300 நாடாளுமன்ற உறுப்பினர் மேல இருக்கும், 1200 எம்எல்ஏக்கள் மேல இருக்கும். எங்களுடைய கட்சி உலகத்திலே மிகப்பெரிய கட்சி. அந்த கட்சி
நாங்க தான் சட்டம் ஒழுங்கு
அது கேட்கவே வேண்டாமே, அதுல என்ன சந்தேகம்? கோயம்புத்தூர்ல ஒரு தனியா இருக்க ஆணும் பொண்ணையும் தூக்கிட்டு போய் அருவாளால் வச்சு வெட்டிட்டு அவங்க வந்து விடிய காலம் 4 மணி வரைக்கும் கூட்டு பாலியல் பலாத்காரம் எவ்வளோ யாருடைய ஆட்சி நடக்குன்னா அது திராவிட முன்னேற்ற கழக கட்சியில். 10 வயது சிறுமியை விட்டு வைக்கிறது இல்லை, 70 வயது பெரிய பெண்களையும் விட்டு வைப்பதில்லை. கஞ்சா, போதைப் பொருள் எங்கே விற்கிறாங்கன்னா ஸ்கூல் வாசல்லே விற்கிறாங்க, கல்லூரி வாசல்லே விற்கிறாங்க. குக்கிராமங்கள்ல டீலர் இருக்கு கஞ்சா திமுக ஆட்சியில். பிறகு என்ன செய்ய முடியும்? போலீஸுக்கு யாரும் பயப்படுவதில்லை. ரவுடிஸ். நேற்று காவல்துறை விரட்டி காவல்துறை குடியிருப்புக்குள்ளே போய் வெட்டி கொண்டு இருக்காங்க ஒரு சம்பவம். இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குங்கிறது மக்கள் தான் தீர்மானிக்கும்.
Meriba Paneer Soda. I trust Meriba.